Kovai மாவட்டம் annur வட்டம் கணேஸ்வரம் பகுதியிலேருந்து பேசுகிறோம். முன்னாடி வந்து இந்த இடத்துல பஸ் நிலையமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து அன்னூர்லேருந்து வரும்போது லெஃப்ட் சைடு கட் பண்ணால் செம்மானி நிலையம், குறுக்கும்பாளையம் போகிற குறுக்கும்பாளையம் போகிற ரோடு வழி. இந்த சைடில் வந்து ரெண்டு கிராம பஞ்சாயத்து மக்களும் ஒன்று கூடி நம்ம ரோட்டை கடந்து தான் annur போகிறதுக்கு போகக்கூடிய சாலை. இந்த சாலையை வந்து தேசிய நெடுஞ்சாலை வந்து நான்கு வழிச்சாலையாக இந்த இடத்துல ரோடு அகலமாக இருக்கிறங்காட்டி சென்டிமீடியன் வச்சு நான்கு வழிச்சாலையாக பிரித்து கொடுத்தது. அந்த பிரித்து கொடுத்த போது பஸ்ஸை வந்து பஸ் பேன்னு சொல்லி ஒரு இடத்துல இங்கே இந்த நான்கு வழிச்சாலை பிரிகிற இடத்துலேருந்து அப்படின்னா நாலு ரோடு பிரிகிற இடத்துலேருந்து ஒரு அதிகபட்சம் ஒரு நூறு அடி தாண்டி ரோடு பஸ் பஸ் நிலையம் மறுத்துற நிறுத்துறதுக்கு வேண்டாம்னா வழிவகை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த வழிவகை செஞ்சு கொடுத்துமே பஸ்ஸு வந்து முறையாக வந்து நம்ம அரசு போக்குவரத்து கழகமாட்டு அல்லது பிரைவேட் வண்டியாட்டு எந்த ஒரு வண்டியுமே முறையாக அதுக்குண்டான பஸ் நிலையத்தில் வந்து நிறுத்துறது கிடையாது. இதையே வந்து காவல்துறையுமே நம்ம பல டைம் சொல்லியாச்சு. மித்தபடிக்கு ஆர்டிஓவுமே இது சம்மந்தமாக எந்த விதமான மேல் நடவடிக்கையும் எடுத்து பஸ்ஸு அதற்குண்டான உரிய நிறுத்தத்தில் நிறுத்துறது கிடையாது. இதனால் என்ன ஆகுதுனாங்க, பஸ்ஸு இறங்குனதுமே காட்டம்பட்டி குப்பை வளையம் போகிறவங்க ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு சில விபத்துகள் இது நாள் வரைக்கும் நடந்திருக்குது.
ஒரு பேருந்து நிறுத்தும் இடம் ஆகட்டும், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு பகுதியாக இருக்கணும். ஆனால் இந்த பகுதியை எடுத்துட்டிங்கன்னா மிகவும் காலை நேரங்களில் மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த பகுதியை தாண்டி தேசிய நெடுஞ்சாலைத்துறையினால் ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் இருக்குது. ஸ்டேட் பேங்க்கு பக்கத்தில் அங்கே பேருந்து நிறுத்தும் இடம் என்று ஒரு தனியான ஒரு ப ஒரு பாதையே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே பேருந்து நிறுத்தம் அங்கே நிறுத்துறது இல்லை. அந்த பகுதியை பேருந்து நிறுத்தும் இடமாக அலோகேட் பண்ணி தரணும் அப்படின்னு தேசிய நெடுஞ்சாலைத்துறையை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்க அப்படின்னா இரண்டு விபத்துக்கள் இந்த பேருந்து நிறுத்துமிடம் இந்த குறுகலான பாதையில் இருந்ததுனால இரண்டு விபத்துக்கள் நடந்திருக்கு.
மேற்கொண்டு இந்த மாதிரி விபத்துகள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தேசிய நெடுஞ்சாலை வந்து பஸ் பஸ் நிலையம் அமைச்சு கொடுத்த இடத்துல பஸ் நிலையத்தை முறையாக அம நிறுத்த வைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்ளணுங்கிறது எங்கள் கிராம பகுதி மக்களோட சார்பாகவும் மற்றும் அந்த விபத்துகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகை ஏற்படுத்தும்ங்கிறத இதன் மூலம் பொதுமக்களாகிய நாங்கள் எல்லாரும் அரசுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
அதே நேரத்தில் இங்கே பேருந்து நிறுத்தமிடம் அருகில் எந்த ஒரு பயணியர் பேருந்து நிற நிழற்குடை அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான நிழற்குடை அப்படின்ட்டு எதுவுமே இல்லை. ரொம்ப கோடை காலங்களில் பார்த்துட்டிங்கன்னா மக்கள் நி நிற்கிறதுக்கு உண்டான இடமே இங்கே வசதி எதுவும் இல்லை. தேசிய நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்கத்திற்கு பிறகு அதை ஏற்படுத்தி தந் தருவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான ஒரு எந்த ஒரு முன்னேற்பாடும் நடக்கலை. இதை ஒரு ஒரு அவசர கால ஒரு போர்க்கால நடவடிக்கையாக இதை வந்து ஏற்படுத்தி தந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்கும்.